ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிரியாணி abirami அப்படிங்கிற ஒரு பொண்ணு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தன்னுடைய இரு குழந்தைகளையும் கொன்னுட்டு ஜெயிலில் இருந்தாங்க இல்லையா, அந்த பொண்ணை பற்றி தான் பார்ப்போம். அதாவது எந்த ஒரு தாயுமே செய்ய துணியாத ஒரு பயங்கரமான செயல். அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு தமிழகத்தையே உலுக்கி போட்ட ஒரு விஷயம். இந்த குழந்தைங்களை கொன்ன பிரியாணி abirami அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு அவங்க செஞ்ச செயல் பிரபலமாக்கியது. அதாவது பிரபலம்னா என்ன, இதெல்லாம் வந்து அப்போ தானே கொன்று இருக்கணும். ஆனால் நமக்கு அந்த சட்டத்தில் அந்த மாதிரி இடம் இல்லை இல்லையா, அதனால் கொண்டு போய் காஞ்சிபுரத்தில் உள்ள ம நீதிமன்றத்தில் ஆசர்படுத்தி இன்றைக்கி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்ப்போம். அதாவது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் அருகே உள்ள மூன்றாம் கட்டளை அங்காளீஸ்வரன் கோயில் தெருவை சேர்ந்தவங்க தான் விஜய். அவங்களுக்கு வயசு வந்து முப்பது. அதாவது பிரியா இது பிரியாணி அபிராமியோட கணவர். இவரோட மனைவி தான் abirami. இவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு வயசு. அப்போ இந்த ரெண்டு பேருக்கும் வந்துட்டு வினய் அப்படிங்கிற ஆறு வயசு மகனும் கார்த்திகா அப்படிங்கிற ஒரு நாலு வயசு மகளும் இருந்தாங்க. இந்த அபிராமிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே பகுதியில் உள்ள பிரபல பிரியாணி கடையில் வேலை பார்த்துக்கிட்டு வந்த மீனாட்சி சுந்தரம் அப்படிங்கிறவரோட பழக்கம் ஏற்படுது. அவருக்கு வயசு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு வயசு. இந்த அபிராமியோட கணவர் வந்து வேலைக்கு போனதுக்கப்புறம் இந்த abirami வந்து பிரியாணி வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிடுவாங்க போல். இந்த பிரியாணியை டெலிவரி கொடுக்க வந்தவர் தான் இந்த மீனாட்சி சுந்தரம். இவர் வந்து பிரியாணி கொடுக்கும்போது இந்த abirami வாங்கும்போது இப்படியே இது பல நாட்களாக நடந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு தகாத ஒரு உறவு, கள்ள தொடர்பு ஏற்படுது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. அபிராமியோட கணவர் வந்து வேலைக்கு போயிடுறாரு, வீட்டில் இடைஞ்சலாக இருக்கிறது இந்த இரண்டு குழந்தைகளும். இந்த குழந்தைகள் இல்லைன்னா நமக்கு வந்து இங்கே எந்த தடையும் இருக்காது அப்படின்னு நினச்சி ரெண்டு பேருமே இந்த குழந்தைங்களை வந்து கொல்றதுக்கு முடிவு பண்ணி அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரைகள், அதாவது இந்த அபிராமியோட ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போனதுக்கப்புறம் இந்த குழந்தைங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரைகளை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த அதுலேயும் அந்த குழந்தைங்க இருந்தோடனே தலைவாணியை வச்சு அமுக்கி எது ஏதோ பண்ணி முடிச்சுட்டாங்க. அது படு பாதக செயலை இந்த abirami செஞ்சுட்டாங்க. எந்த ஒரு தாயுமே செய்ய துணியாத ஒரு செயல்.
அதாவது இரும்பு நெஞ்சம் உள்ளவங்க கூட உயிர் அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி செயலை செய்ய மாட்டாங்க. எப்படி அது அது அதுக்கு மேலே சொல்ல தெரியலை. ஆனால் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கு சரியான தண்டனை இந்த காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்தில் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு தரப்பு வழக்கறிஞராக சசிரேகா அப்படிங்கிறவங்க வாதாடி வந்திருக்காங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு பேருக்கும், அதாவது இந்த மீனாட்சி சுந்தரத்துக்கும் அபிராமிக்கும் சரியான ஒரு தீர்ப்பு கிடச்சிருக்கு, தண்டனை கிடச்சிருக்கு. அதாவது இந்த நீதிபதி செம்மல் அவர்கள் வந்து இந்த தண்டனையை வழங்க போகும்போது இந்த abirami சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து குறைஞ்சபட்ச தண்டனையாக கொடுங்க, நான் ஏற்கனவே ஏழு வருஷம் சிறையில் இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொண்ணையெல்லாம் என்ன சொல்கிறது, இந்த பொண்ணை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியலை. அதாவது நான் வந்து என்னோடய அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், அவங்களுக்கு வந்து வயசாயிருச்சு, அவங்கள பார்த்துக்கிற கடமை இருக்குது அப்படின்னு சொல்லி கதறி கதறி அழுதுருக்காங்க. அதுக்கு வந்து நீதிபதி செம்மல் சொல்லியிருக்காங்க, குழந்தைகளை கொன்ன ஒரு குற்றத்துக்கு உங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்க முடியாது, அதே நேரத்தில் குறைஞ்சபட்ச தண்டனையும் கொடுக்க முடியாது. நீங்கள் வந்து சாகிற வரைக்கும் இந்த மீனாட்சி சுந்தரமும் அபிராமியும் ஜெயிலில் தான் இருக்கணும், சாகிற வரைக்கும் சிறையில் அடைக்க சொல்லி தீர்ப்பு வழங்கியாச்சு. அதுக்கப்புறம் அந்த தீர்ப்பை கேட்டவுடனே ரெண்டு பேரும் மூஞ்சியை பொத்திக்கிட்டே தான் நியூஸ்லையெல்லாம் பார்க்குறோம் இல்லையா, மூஞ்சியை பொத்திக்கிட்டு கதறி கதறி அழுகுறாங்க. அதாவது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செஞ்சு என்ன புண்ணியம்? இது வந்து இந்த மாதிரி தவறுகள் செய்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். அந்த மாதிரி தவறு செஞ்சுட்டு இந்த குழந்தைங்க மேலே கை வைக்கிறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். எல்லாமே முடிஞ்சு ஒரு அழகான குடும்பம் அப்படியே புயல் அடித்து போன மாதிரி போயிருச்சு. எல்லாமே முடிஞ்சு அழகான அப்படியே அந்த உலகத்தை பார்த்த அந்த பூ ரெண்டையுமே நசுக்கியாச்சு, பிச்சு போட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து மன்னிப்பு கொடுங்க, குறைஞ்சபட்ச குறைஞ்சபட்ச தண்டனையை கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு எப்படி இந்த abirami கேட்குறதுக்கு? ஆனால் இந்த ஏழு வருஷம் எப்படி சிறையில் இருந்துச்சுன்னு தெரியல. அதாவது கொல்றதுக்கே முடிவெடுத்த ஆள் இல்லையா. ஆனால் எப்படி அதை அதெல்லாம் நினைக்கும் போதே அது செத்துருக்கணும் இவ்வளோ நாள். ஆனால் சாகாமல் இருந்து எனக்கு இப்போ வந்து குறைஞ்சபட்ச தண்டனை தாங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வருதுன்னா அப்போ அது வந்து ரொம்ப இதாக உள்ள ஆள் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் கொடுத்த தீர்ப்பானது இனிமேல் எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தவறு செய்கிறதுக்கு யோசிக்கணும். ரெண்டாவது குழந்தைங்களை அடிக்கிறதுக்கு கூட கை வைக்க யோசிக்கணும். அந்த அளவுக்கு தான் இந்த தண்டனை கொடுத்துருக்காங்க. அந்த ம அந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நீதிபதி செம்மல் செம்மல் அவர்களுக்கு மக்கள் சார்பாக நம்ம எல்லாருமே வந்து நன்றி சொல்லிக்கிருவோம். இந்த மாதிரி தண்டனை கண்டிப்பாக இந்த அபிராமிக்கும் மீனாட்சி சுந்தரத்துக்கும் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கிருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி ஒரு தவறு இந்த மாதிரி உலகத்தில் எங்கேயுமே நடக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Bye bye.